அப்படின்னு.
அப்படிலாம் சொல்லவே இல்லை சார். முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம்.
இது என்ன மேட்டர்னு உங்களுக்கே தெரியும். நடிகர் Vijay sethupathy கிட்ட ஒரு பத்திரிகையாளரை தமிழ்நாட்டில் கடந்த எழுபத்தஞ்சு வருஷமா இந்தி படிக்க விடாம தடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு இந்தி தேவையா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க, அதுக்கு அவரும் தமிழ்நாட்டில் யாரும் யாரையும் இந்தி படிக்க விடாமல்லாம் தடுக்கல, தமிழர்கள் எதிர்த்தது இந்தி திணிப்பதானே தவிர இந்தி மொழியே கிடையாது, அது இல்லாம இந்த கேள்வியை எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு ஒரு பதிலை சொன்னாரு. அது சம்பந்தமா நம்ம ஆளுகளும் நிறைய பேசியிருக்கிறாங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதனால விஜய் சேதுபதியை விட்டுட்டு நேரா இந்த இந்தி மேட்ருக்கு வர்றேன். இந்தி இந்தி எதிர்ப்புங்கிறதெல்லாம் கடந்த நூறு வருஷ தமிழ்நாட்டோட அரசியல்ல தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம், திரும்ப திரும்ப பேசப்பட்ட ஒரு விஷயம். தமிழர்களை இந்தி படிக்க விடாம தடுத்துட்டாங்க, தற்குறிகளா மாத்திட்டாங்க, கூமுட்டைகளா மாத்திட்டாங்கன்னு இந்த பிரச்சாரம் நூறு வருஷமா தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்பயும் பல பேர் இதை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நேத்து முந்தா நேத்தெல்லாம் புதுசா சங்கியா இருக்கிறானுங்க பாருங்க அப்பாவிகள். அவங்கள ஆரம்பிச்சு இந்தியாவோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரைக்கும் இந்த எங்களை எல்லாம் இந்தி படிக்க விடாம தடுத்துட்டாங்க, தற்குறிகளா மாத்திட்டாங்கன்ற இந்த பீத்த பாட்டை தொடர்ந்து பாடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்கிட்டயும் சில சங்கிகள்லாம் ஆர்கியூ பண்ணியிருக்கிறானுங்க, நம்மளையெல்லாம் தமிழ்நாட்டில் இந்தி படிக்க விடாம தடுத்து நம்மளையெல்லாம் கூமுட்டைகளாக்கி தற்கூரிகளாக்கி அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி நம்ம வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டானுங்க அப்படின்னு அழுது புலம்பி இருக்கிறானுங்க. அவனுங்கள்ட்டெல்லாம் நான் சிம்பிளா திரும்ப கேட்கறது ஒரே ஒரு கேள்வியை தான், தமிழ்நாடு இந்தி படிக்காததுனால எதுல பின்தங்கிருச்சு? இந்தியாவில் இருக்கிற வேற எந்த மாநிலம் இந்தி படிச்சதுனால தமிழ்நாட்டை விட பெஸ்டா முன்னேறிடுச்சு? ஏதாவது பாயிண்ட் இருந்தா எடுத்துக்கிட்டு வாங்கடா கூமுட்ட சங்கிகளா அப்படின்னு சொன்னா போதும், அத்தோட ஓடுறவனுங்க தான் எவனும் திரும்பி வர மாட்டானுங்க. ஏன்னா அவனுக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாது, அப்பாவி சங்கிகள் தானே. அந்த பக்கம் இருந்து அவனுங்களை யாரோ உருட்டி விடுறாங்க, அவனுங்க இந்த பக்கம் வந்து உருண்டு அழுது புலம்புறானுங்க, அவ்வளவுதான். மற்றபடி இந்தி படிக்காததுனால தமிழ்நாடு எந்த விஷயத்திலையும் பின்தங்கிடல. அது பொருளாதார வளர்ச்சியாகட்டும், தனிநபர் வருமானமாகட்டும், கல்வி அறிவாகட்டும், மருத்துவ கட்டமைப்பாகட்டும், இல்லை சுகாதார கட்டமைப்பாகட்டும், என்னவா வேணும்னாலும் இருக்கட்டும், இந்தி பெல்ட் மாநிலங்கள்லாம் தமிழ்நாட்டு கிட்ட கூட வர முடியாது. அந்த அளவுக்கு நாம முன்னேறி இருக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டோட போட்டி போடுற அளவுக்கு பொருளாதார ரீதியா வளர்ச்சி பெற்றிருக்குது பாத்தீங்களா. கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த மாநிலங்கள்லாம் முன்னேறினதுக்கும் இந்திக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சும்மா அங்கெல்லாம் இந்திங்கிறது ஒரு ரெண்டாவது லாங்குவேஜ், மூணாவது லாங்குவேஜ் தான். நீங்க இந்தியில ஏதாவது கேட்டீங்கன்னா அவங்க திரும்ப இந்தியில பதில் சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் இந்திக்கு அங்க எந்த முக்கியத்துவமும் கிடையாது. குஜராத்தில் குஜராத்தி தான் முக்கியமான மொழி, மகாராஷ்டிரால மராத்தி தான், கர்நாடகாவில் கன்னடம் தான். ஸோ மக்களோட முன்னேற்றத்துக்கும் மாநிலங்களோட முன்னேற்றத்துக்கும் இந்திக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு ஏன் இந்தியை எதிர்த்துது, அதோடைய டெக்னிக்கல் ரீசன் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று தமிழ். நமக்கு தமிழ்னு ஒரு தாய்மொழி இருக்குது. நம்ம மீது சம்பந்தமே இல்லாத இன்னொரு மொழி திணிக்கப்படும் போது தமிழ் வலுவிழந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் தமிழே இல்லாம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில இந்தி திணிப்பை எதிர்த்தாங்க. இதையெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்தியாவில் அத்தனை பித்தலாட்டங்களுக்கு பின்னாடி பார்ப்பனியம் இருக்கிற மாதிரி இந்த இந்தி திணிப்புக்கு பின்னாடியும் பார்ப்பனிய பித்தலாட்டம் இருக்குது. இந்தியாவுக்குன்னு பொதுவாக ஒரு மொழி இருக்கணும், அது இந்தியா தான் இருக்கணும், இந்தியானாவே இந்தி தான் அப்படின்னு ஒரு கூட்டம் திரும்ப திரும்ப சொல்லுதில்ல. அதுக்கு பின்னாடி இருக்கிறது பார்ப்பனர்களோட நலன் தான். ஏன்னா பார்ப்பனர்கள் இந்த மொழி அடையாளத்தை என்னைக்குமே விரும்பினது கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு மொழி, அங்கே ஒரு மாதிரியான கடவுள் நம்பிக்கை, அங்கே ஒரு மாதிரியான வாழ்க்கை முறை, அங்கே ஒரு மாதிரியான சாஸ்திர சம்பிரதாயங்கள், இதையெல்லாம் பார்ப்பனர்கள் என்னைக்குமே விரும்பினது கிடையாது. ஏன்னா இந்த மொழி அடையாளம்ங்கிறது பார்ப்பனர்களோட இத்து போன சாஸ்திர சம்பிரதாயங்களையும் புராண இதிகாச பித்தலாட்டங்களையும் கொடூரமான மூட நம்பிக்கைகளையும் நம்ம மேலே திணிக்கிறதுக்கு இந்த மொழி அடையாளம்ங்கிறது எப்பயுமே எதிராக தான் இருந்திருக்குது. ஸோ இந்த மொழி அடையாளங்களை அவங்க என்னைக்குமே விரும்பினது கிடையாது. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரே மொழின்னு கொண்டு வந்துட்டா வர்ணாசிரமத்தை கட்டமைக்கிறது ஈஸி, தங்களோட சாஸ்திர சம்பிரதாய பித்தலாட்டங்களையும் புராண இதிகாச பித்தலாட்டங்களையும் நம்ம மேல திணிக்கிறது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் இந்த இந்தி தான். ஏன்னா அவங்களோட தாய்மொழியான சமஸ்கிருதங்கிறது பேச்சு வழக்குக்கு உதவாது, அது ஒன்றுத்துக்கும் ஆகாது. அதனால அவங்க இந்தியை திடமா நம்புறாங்க. அதனால தான் அத்தனை பேரும் இந்தி படிக்கணும்னு அவங்க திரும்ப திரும்ப பேசுறாங்க. ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் பேசுதில்ல, இந்த ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே வாழ்க்கை முறை, இந்த ஒரே ஒரேவுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டமே இதுதான். பார்ப்பனர்களோட நலன் தான், பார்ப்பனர்களோட மேலாதிக்கம் தான். சரிடா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்புங்கிறது அந்த அளவுக்கு இருக்குதா? யாராவது இந்தியை எதிர்க்கிறாங்களா? தங்களோட பிள்ளை குட்டிகள்லாம் இந்தி படிக்கிறத யாராவது எதிர்க்கிறாங்களா? சிபிஎஸ்சி சிலபஸ் மாதிரியான சிலபஸ்கள்ல இந்தி கட்டாயமா இருக்குது. பிரைவேட் ஸ்கூல்கள்ல ஆல்மோஸ்ட் அத்தனை பேர் இந்தி படிக்கிறாங்க. அதையெல்லாம் நம்ம ஆளுங்க யாருமே எதுக்கலையே. அப்புறம் தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு நீர்த்து போச்சா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா உண்மைதான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தங்களோட வாரிசுகள் இந்தி படிக்கிறத எந்த பெற்றோருமே எதிர்க்கிறது இல்லை தான், உண்மைதான். ஆனா அவங்க எதுக்காக இந்தி படிக்கிறத ஆதரிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டு பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் இந்திங்கிறது ஒரு மோர் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனு, அவ்வளவுதான். தமிழ் இங்கிலீஷோட சேர்த்து இந்தியும் தெரிஞ்சிருந்ததுன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகும்ல அப்படிங்கிற அந்த அடிப்படையில தான் இந்தியை ஆதரிக்கிறாங்களே தவிர இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த பித்தலாட்டமெல்லாம் அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. இந்த பார்ப்பனிய பித்தலாட்டமெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், செருப்பை கழட்டி அடிச்சிருவாங்க. இப்போ நாளைக்கு சைனா தான் சூப்பர் பவராக வரப்போகுது, சைனா தான் உலகத்தையே ஆள போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா தமிழ்நாட்டு பெற்றோர்கள் தங்களோட வாரிசுகளை சைனீஸ் படிக்கவும் தான் வைப்பாங்க. அதே மாதிரி தான் அவங்க இந்தியை படிக்க வைக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி தங்களோட தாய்மொழியே அழிஞ்சு போய் இந்தி தான் பிரதான மொழியான இந்த இந்தி பெல்ட் மாநிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, உத்தராகண்டு, உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்டு, ராஜஸ்தானு, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், இந்த ஆறு ஏழு மாநிலங்கள் இருக்குது பாத்தீங்களா? இதுதான் இந்தியாவிலேயே பரம ஏழைகள் அதிகமா இருக்கிற மாநிலம். சோத்துக்கே வழி இல்லாத பரம ஏழைகள் அதிகமா இருக்கிறது இந்த இந்தி பெல்ட் மாநிலங்கள்ல தான். இந்தி பெல்ட்ல இருக்கிற இந்த கொடுமையான வறுமைக்கும் இந்திங்கிற இந்த மொழிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது ஜஸ்ட் கோ இன்சிடென்ட், தற்செயலா நடந்தது அப்படின்னு உங்கள யாராவது அப்பாவித்தனமா நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் பிஜேபி தான் இந்துக்களை காப்பாற்ற போகுதுன்னு இந்தியாவுல லட்சக்கணக்கான அப்பாவி சங்கிகள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்கள ஒருத்தர்னு தான் அர்த்தம். இந்தியாவை பத்தியும் இந்தியாவோட அரசியலை பத்தியும் எதுவுமே தெரியாத ஆயிரக்கணக்கான அப்பாவி சங்கிகள்ல நீங்களும் ஒருத்தர்னு அர்த்தம். இந்தி பெல்ட்டுகள்ல இருக்கிற அந்த கொடுமையான வறுமைக்கும் இந்திங்கிற அந்த மொழிக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குது. எதுவுமே தற்செயலானது கிடையாது, எல்லாமே திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டதுதான். நல்ல வேளை நம்ம ஊர்ல இந்தியை தடுத்தாங்க, நம்மளையெல்லாம் கொடுமையான வறுமையிலிருந்து காப்பாத்திட்டாங்க. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.